அப்போ என்ன இது எந்த மாதிரி ஒரு அரசியலை வந்து இவர் முன்னெடுப்பார் அப்படிங்கிறது இவர்களை ஆதரிக்கிற அந்த ரசிகர்களுக்கே ஒரு கேள்வியை வச்சிடறோம். ஒரு தலைவனாக இருக்கிறவன் குறைந்தபட்சம் ஒரு பத்திரிகையாளர்கிட்ட கூட அவன் பேச மாட்டான் அப்படின்னா இது என்ன ஒரு கேவலம். இதை விட கேவலம் இந்த தற்குறிகளுக்கு குறைந்தபட்ச புத்தி இருந்துக்குதா? வர வாகனம் ஆம்புலன்ஸ் வாகனம், அந்த ஆம்புலன்ஸ் வாகனத்தை தடுத்து நிறுத்தி ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் அடிக்கிறாங்க. இவனுக்கு என்ன சொல்றானுங்கன்னா வேணும்னே ஆம்புலன்ஸை கொண்டு போறீங்கன்ட்டு. இவர்கள் அந்த ஆம்புலன்ஸ் வாகனங்களை அடிக்காமல் இருந்திருந்தாவது குறைந்தபட்ச சில உயிர்களை காப்பாற்றிருக்கலாம். காவல்துறையிட போய் சண்டை போடுறான், ஆம்புலன்ஸை விடக்கூடாது, நீ எப்படி ஆம்புலன்ஸை விடுவேன்னு சொல்லி காவல்துறையிட போய் சண்டை போடுறான். இன்னும் சொல்ல போனால் அங்கே கரண்ட் கட் பண்ணிட்டாங்கன்றானுங்க. இவனுங்க கூட்டத்தில் இருந்து தான் பேசுறானுங்க, கரண்ட்டு கம்பத்து மேலே ஏறாத, கரண்ட் கம்பை போகுது இறங்கு கீழே. அப்போ கரண்ட் கம்பத்து போய் எவனை தொட்டு செத்து போயிருந்தா கரண்ட்டு வேணும்னே திமுக அரசு விட்டுருச்சுன்னு பேசுவீங்க. இப்போ கரண்ட்டு கட் பண்ணிட்டா வேணும்னே திமுக அரசு கட் பண்ணிச்சுன்னு பேசுவீங்க. 10,000 பேர் தான் கலந்துப்பாங்கன்னு நீங்கள் தான் அனுமதி கடிதத்தை எழுதி கொடுத்துருக்கீங்க. இந்த இடம் தான் வேணும்னு நீங்கள் தான் அனுமதி கடிதத்தில் எழுதி கொடுத்துருக்கீங்க. அப்போ இதையெல்லாம் வந்து மறைச்சிட்டு இந்த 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 படுகொலைகளுக்கு முக்கிய காரணம் vijay தான், அவர் தான் பொறுப்பு இருக்கணும். அப்போ இதை விட்டு விட்டு இது போன்ற ஃபேஸ்புக்கில் மனிதாபிமானம் இல்லாமல் எழுதுவது என்பது ரொம்ப வேதனையாக இருக்குது. அதனால தான் இந்த காணொலி. தயவுசெய்து இந்த ஃபேக் ஐடி தற்கூரிகள் கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் வருத்தப்படலாம் கூட பரவாயில்ல, மூடிக்கிட்டு இருங்க, அதுவே போதும். உங்கள் தலைவனை வெளியே வந்து மக்களை சந்திக்க சொல்லுங்கள், அவங்களோட வலியை வேதனையாக புரிஞ்சிக்க சொல்லுங்கள். இது எல்லாத்துக்கும் காரணம் தாவைக்கால் உள்ள அத்தனை நிர்வாகிகள் vijay உட்பட இதுக்கு தண்டிக்கப்பட வேண்டும். ஒரு பொய்யான ஒரு செய்தி எழுதி கொடுத்துட்டு நீங்கள் ரோட் ஷோ நடத்துறதுக்கு உங்களுக்கு இவ்வளோ கூட்டம் வருதுன்னு தெரிஞ்சால் நீங்கள் குறைந்தபட்சம் என்ன பண்ணிருக்கணும்? வார வாரம் சனிக்கிழமை தான் நீங்கள் அரசியல் பண்ண வரீங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஒரு பொதுக்கூட்ட மேடையை தேர்ந்தெடுங்க, ஒரு ஓப்பன் ஸ்டேஜ் மைதானத்தில் நீங்கள் வந்து இடம் கேளுங்க, அங்கே வந்து பொதுக்கூட்டத்தில் மக்களை சந்திச்சுட்டு போங்க, அவர்களுக்கு தேவையான வசதிகளை ஒரு வாரம் முழுக்க ஏற்பாடு பண்ணி செஞ்சு கொடுங்க. அதை விட்டுட்டு சாலையில் மக்கள் கூடுற இடத்துல ஒரு கூத்தாடி வந்தால் இத்தனை பேர் வரதான் செய்வான். அப்போ 10,000 பேர் தான் வருவானா, 10,000 பேர் தான் அரசு காவல்துறை பாதுகாப்பு கொடுக்க முடியும். நீங்கள் லட்சக்கணக்கான பேரை இந்த சந்தில் தான் நாங்கள் நின்று பேசுவோம், எங்கள் ஸ்ட்ரென்த்தை நாங்கள் இங்கே தான் காட்டுவோம்னு சொன்னீங்கன்னா எப்படி காவல்துறை செய்ய முடியும்? இது நடைமுறை பாசிபிள். நான் எந்த அரசாங்கத்துக்கு ஆதரவாகவோ எதிர்வாகவோ பேச விரும்பல, நடைமுறை பாசிபிள் ஒன்று இருக்குல்ல. அப்போ இதையெல்லாம் விட்டுட்டு மனிதாபிமானத்தை ஒதுக்கி வச்சுட்டு பேசாதீங்க. மனிதாபிமான அடிப்படையில் விஜயை கேள்வி கேளுங்கள். vijay ரசிகர்களாக இருப்பவர்களே, நீங்கள் விஜயை கேள்வி கேளுங்கள். இது சரின்னு பட்டா மகிழ்ச்சி, இல்லை மீண்டும் மீண்டும் விஜய்க்கு தான் தற்குறியாக முட்டு கொடுப்பேன்னு நினைச்சா உங்களை விட மனித மிருகங்கள் கேவலமானவர்கள் எவரும் இருக்க மாட்டார்கள். நன்றி.